Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்த பொங்கலுக்கு ஏகப்பட்ட படம் வரும் போல தெரியுது. விடாமுயற்சி படம் வராததுனால சின்ன படங்கள் எல்லாம் ஒன்னா வராங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட மதகஜ ராஜா அந்த படம் கூட வருங்கிற மாதிரி இப்ப ஒரு சூழ்நிலை இருக்கு. எவ்வளவு படம் வரப்போகுதுன்னு தெரியல. கன்ஃபார்மா Game changer வரும், அதுக்கப்புறம் வணங்கான் வரும், அதுக்கப்புறம் காதலிக்க நேரமில்லை வரும். மீதி என்ன படங்கள் வருது அப்படிங்கிறது வரும்பொழுதுதான் கன்ஃபார்ம் ஆகும். நேசிப்பாயான்னு ஒரு படம், மெட்ராஸ்காரன் ஒரு படம், டென் ஹவர்ஸ்னு ஒரு படம், இந்த மாதிரி ஏகப்பட்ட படம் போடுறாங்க. பார்ப்போம் எது வருதுன்னு. இதுல வணங்கான் படத்துக்காக நம்ம பாலா பல சேனல்கள்ல பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது என்னன்னா, கமல் சார் எந்த மாதிரி கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கக்கூடியவர், அவரை வச்சு நீங்க ஒரு படம் பண்ணணும்னு ரசிகர்களாகி எங்களுக்கு ஆசை இருக்கு, நீங்க ஏன் பண்ணல அப்படின்னு கேட்டாரு. எனக்கும் ஆசைதான் கமல் சாரை வச்சு படம் பண்ணணும்னு, அதுக்கான வாய்ப்பு வரல, எதிர்காலத்துல ஒரு வேளை வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு தடவை ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வந்து நான் கடவுளுக்கு வந்து விருது கொடுத்தாரு கமல் சார், வந்து விஜய் அவார்ட்ஸ் நினைக்கிறேன். கமல் சார் வந்து பாலாக்கு அவார்டு கொடுத்தாரு. அப்ப அதுல அவர் சொல்லியிருப்பாரு, இந்த நான் கடவுள் படம் ஆரம்பிச்சதுக்கு காரணமே கமல் சார் தான். இந்த கதை, அதாவது அன்பே சிவம் படத்துல வந்து நீயும் கடவுள் நானும் கடவுள்னு பேசியிருப்பாரு. அதுதான் அகம் பிரம்மாஸ்மி. அதை வச்சுதான் எனக்கு நான் கடவுள் கதையே தோணுச்சு. கமல் சாருடைய ஒரு பாடல்ல இருந்து ஒரு கதை தோணும். குறிப்பா விருமாண்டி படத்துல ஒரு பாட்டு இருக்கு. அந்த அவங்க அப்பத்தா இறந்த உடனே ஒரு பாட்டு, ஒரு சோக பாட்டு, பிரமாதமா எழுதியிருப்பாரு. இந்த உதவாக்கரன்லாம் வரும் அந்த பாட்டுல. நம்ம இவர் முத்துலிங்கம் தான் பாட்டெல்லாம் எழுதியிருப்பாரு, இசைஞானி இளையராஜா. விருமாண்டி பாட்டெல்லாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். மாடவிளக்க தெருவோரம் யாரு இப்ப ஏத்துனான்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்டாலே எனக்கு ஒரு கதை வருது, கமல் சார் படங்கள் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. கமல் சாருக்கு நன்றி சொன்னாரு. ஆஹ் அந்த இதுல விஜய் டிவி அவார்ட்ஸ்ல வந்து நன்றி சொன்னாரு. இந்த நான் கடவுள் உருவாக கமல் சாருடைய அன்பே சிவன் தான் காரணம். அப்படி அந்த மாதிரி நிறைய இருக்கு கமல் சார் படங்கள்ல இருந்து நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. பட் கமல் சாரை பொறுத்தவரையும் அவர் சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும்னு நினைப்பாரு. ஒரு படம் அப்படின்னா முதல்லயே கதையை முடிவு பண்ணணும், அது பவுண்டு ஸ்கிரிப்ட் கையில இருக்கணும், சீன் பேப்பர் கையில இருக்கணும், நாளைக்கு என்ன எடுக்க போறோங்கிறது இன்னைக்கே கையில இருக்கணும், டயலாக் இருக்கணும். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்கா எடுக்கக்கூடியவர் பாலா. வெற்றிமாறன்லாம் அவங்களுக்கு என்ன தோணுதோ எடுப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா செதுக்குவாங்க. அது வந்து கமல் சாரோட ஒர்க் பண்றப்ப அது சரியா வராது அந்த பேட்டர்ன். அதனால இவங்களோடலாம் கமல் சார் படம் பண்ண வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய காமெடி என்னன்னா, சீனு ராமசாமியுடைய ஒரு பேட்டி பார்த்தேன். அதுல வந்து இவர் போய் திருஷ்யம் படத்தை பார்த்தாராம். திருஷ்யம் படத்தை பார்த்துட்டு திருப்பதி பிரதர்ஸ்க்கு சொன்னாராம், இந்த படத்தை ரஜினிகாந்தை வச்சு பண்ணுங்க அப்படின்னு.
பட் அது நடக்கல. திருப்பதி பிரதர்ஸுக்கு உத்தம வில்லன் படம் பண்ணாரு கமல் சாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியா வந்து அந்த படத்தை வந்து பண்ணாங்க. ஸ்ரீபிரியா தான் அதுக்கு ஒரிஜினல் படத்துக்கே ப்ரொடியூசர். ஸ்ரீபிரியா, ராஜ்குமார் ராஜ்குமார் அவங்க தான் ப்ரொடியூசர்ஸ். அவங்க வந்து கமல் சாரை வச்சு பண்ணாங்க. அது ரஜினிகாந்த் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். கமல் சார் பண்ணதும் சூப்பரா இருந்தது. ரஜினி சார் பண்ணியிருந்தா வேற ஒரு இம்பாக்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுல என்ன காமெடின்னா, அந்த படத்தை கதாநாயகனா நடித்த நம்முடைய மோகன்லால் அவர் என்ன சொன்னார்னா, இந்த படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ண போறோம்னு சொன்ன உடனே அவங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சார் நடிச்சா நீங்க ரீமேக் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த படத்தை பண்ணாதீங்க அப்படின்னு கண்டிஷன் போட்டாராம். அவருக்கே தெரிஞ்சிருக்கு இதை யாரு பண்ண முடியும், யாரு பண்ணா நல்லா இருக்கும்னு. ரஜினிகாந்த் பண்ணா நல்லா இருக்குங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு காமெடி. ஸோ அதுதான் ஏதாவது ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணணுங்கிறதுக்காக நூறு கோடிக்கு மேல கலெக்ட் பண்ண ஒரு படம். பட்டையை கிளப்பியிருப்பாரு கமல் சாரு. அந்த படத்துக்கு பாபநாசம் பேர் வச்சதே கமல் தான். இல்லைன்னா திருஷ்யம், எல்லா லாங்குவேஜ்லயும் திருஷ்யம் தான் இருந்தது. அந்த பிளேஸுக்கு ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு உன்னதத்தை கொடுத்து அந்த கேரக்டர் பேரெல்லாம் மாத்தி ரொம்ப அழகா தமிழ்ல வந்து அந்த கிளைமேக்ஸ் வந்து ஒரு குற்ற உணர்வு இருக்கிற மாதிரி முடிச்சிருப்பாரு. மலையாளத்துல ஒரிஜினல் அப்படி இருக்காது. சோ இது கமல் வந்ததுனாலதான் பாபநாசம் இப்படி வந்தது. இல்லைன்னா இது இப்படி வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. வெறும் நடிகரா மட்டும் கமல் இல்லை, அந்த கதையிலையும் அவர் அந்த வட்டார வழக்கெல்லாம் ரஜினிக்கு வராது. சாதாரண தமிழே வரல, இதுல வந்து திருநெல்வேலி வட்டார வழக்கெல்லாம் அவர் எப்படி பேச முடியும்? சோ இது சீனு ராமசாமி ஒரு என்ன சொல்றது, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், அதுக்காக பேசியிருக்காரு. ஏற்கனவே அவருடைய நிலைமை என்னன்னு தெரியும், இப்ப இன்னும் மோசமாகும் இந்த மாதிரிலாம் பேசினார்னா. நடிகை சோபனா மிகச்சிறந்த நடிகை மட்டுமல்ல, மிகச்சிறந்த பரதநாட்டியம் டான்சர். பத்மினியோட பேத்திங்கிறதுனால அந்த பிளட்லயே அந்த பரதநாட்டியம், அந்த கலை அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஊர்னது. அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க கலா மாஸ்டருக்கு. அதாவது முத முதல் அவங்க வந்து அறிமுகமானதை எனக்குள்ள ஒருவன் படத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட தான் ஜோடியா அறிமுகமானாங்க. அது வந்து கமல் சாருக்கு நூத்தி இருபத்தஞ்சாவது படம். இது நடிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஆஹ் நடிக்கும் பொழுது எப்படி இருந்ததுன்னு கேட்டா, நான் வந்து தீவிரமான கமல் சார் ஃபேனு. இந்த படத்துக்கு முன்னாடி நான் வந்து ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கும் பொழுதே நான் வந்து தனியா பஸ்ஸை பஸ்ஸை டுவெல் பி பஸ்ஸை பிடிச்சி அவரோட படங்கள் மவுண்ட் ரோடு அந்த மாதிரி, அதே மாதிரி அவரோட படங்கள் எங்கெல்லாம் அடையாறு, அந்த மயிலாப்பூர் லஸ்கார்னர்ல சில தேட்டர்ஸ் அங்கெல்லாம் போய் நான் ராஜா பார்வை அந்த மாதிரி நிறைய படங்கள் அவரோட படங்கள் பார்த்திருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு முப்பது படம் அவர் படம் தேட்டர்லயே போய் பார்த்திருக்கேன். ஆஹ் அந்த அளவு நான் தீவிரமான ரசிகை. அவரோட நடிக்கும் பொழுது எனக்கு ஆஹ் ஒரு பயங்கரமா என்ன சொல்றது, ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்தது. அது ஒரு சிறந்த அனுபவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து நமக்கு ஒரு நம்ம ஒரு ஹீரோவா நினைக்கிற ஆள் வந்து டக்குன்னு நேரா நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது ரேர் ஆப்பர்ச்சுனிட்டி. அது வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு லைஃப்ல.
ஏராளமான விஷயங்கள் நம்ம வந்து அபூர்வ சிங்கீதத்துல அது வந்து அபூர்வமான ஒரு ஒரு நிகழ்வு தான். இது மாதிரி கமல் சார் தொடர்ந்து பண்ணணும். வருஷத்துக்கோ இல்ல ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவருக்கு எப்போ ஓய்வு கிடைக்குதோ அப்ப இந்த மாதிரி பெரிய ஆட்கள் அவர் அவரோட வேலை பார்த்தவங்களுக்கு அவர் பண்ணணும். அதாவது பாலச்சந்தர் உயிரோட இருந்திருந்தா பண்ணியிருப்பாரு, நாகேஷ் உயிரோட இருந்தா பண்ணியிருப்பாரு, வாலி சார் உயிரோட இருந்திருந்தா பண்ணியிருப்பாரு. இளையராஜாக்கு பண்ண மாதிரிதான் கடைசி நாள் ஃபுல்லா இளையராஜா புகழ் மாலை தான் சூப்பரா இருந்தது. அதுல குறிப்பா வந்து அவங்க சுந்தரினியும் சுந்தரி ஞானம் பாடலுக்கு நம்ம இவர் எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க. அதுல பாட்டி இருப்பாங்க, விடோ பாட்டிகள் ஒரு ஐம்பது அறுபது பாட்டி சேர்ந்து பாடுற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைட்ல அந்த சுந்தரினியும் சுந்தரி ஞானம் பாட்டுக்கு அப்படி அவர் கற்பனை பண்ணியிருக்காரு. இளையராஜா எப்படின்னா சிரிச்சு ஓகே அப்படிமாராம், அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணுவாராம். அந்த மாதிரி அதை இது மாதிரி வேண்டான்னு சொல்லி வேற ஒரு பாட்டை கொடுத்துருக்காரு ரொம்ப அழகா. ஸோ அந்த சுச்சுவேஷன் அவர் சொல்றப்பே சிரிப்பு வந்தது. அது பின்னாடி ருக்குமணி ருக்குமணின்னு கிளவிகளை வச்சு ரோஜா படத்துல நம்ம Maniratnam பண்ணியிருந்தாரு. இது வந்து அதெல்லாம் வந்து விடோ கிடையாது, இவர் விடோ தலையில அந்த முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய, மொட்டை அடிச்சு முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பாட்டிகள் கணவனை இழந்த பிறகு அந்த மாதிரி ஒரு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. எடுக்கல, அது அந்த அந்த திங்கிங் வேணான்னு விட்டுட்டாங்க.
சிங்கீதம் சீனிவாசராவ் திக்கற்ற பார்வதி மாதிரி சீரியஸான படம் எடுத்தவர். திக்கற்ற பார்வதி அப்படிங்கிறது வந்து நம்முடைய ராஜாஜி அவர்கள் எழுதின ஒரு கதை. அந்த கதையை வந்து படமா எடுத்தாரு. அது வந்து ஒரு குடிகாரனை பத்தின கதை, ஒரு குடியினால எப்படி ஒரு குடும்பம் அழிஞ்சுதுங்கிற கதை. அதுக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. அது வந்து என்எஃப்டிசி, அதான் நேஷனல் பிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன், அவங்களோட ஃபண்டிங்ல ரொம்ப சின்ன பட்ஜெட்ல எடுத்த படம். ஸோ அந்த படம் லட்சுமி ஸ்ரீகாந்த்லாம் நடிச்சிருந்தாங்க, அதுக்கு தேசிய விருது கிடைத்தது. ஆஹ் அந்த மாதிரியான படம். இவர் வந்து நம்ம புஷ்பக் படம் எடுக்கும் பொழுது, பேசும் படம் எடுக்கும் பொழுது இந்த சீரியஸான படமா எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. கமல் சார் தான் ஆர்கியூ பண்ணியிருக்காரு, சார் இதை வந்து நம்ம சீரியஸா பண்ண வேண்டாம், ஒரு ஹியூமரா பண்ணுவோம் அப்படின்னு. அவர் பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உள்ளவர். சரி அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்து ஒரு பயங்கர ஹியூமரா பண்ணியிருப்பாங்க. கமல் சார் வந்து அப்படி ஆர்கியூ பண்ணலைன்னா அது ஒரு சீரியஸான படமாக வந்திருக்கும். அது இந்த அளவு வெற்றி படமா அமைஞ்சிருக்குமான்னு தெரியல, நல்ல படமா வந்திருக்கும். இவ்வளவு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலெல்லாம் ஓடி பெரிய வசூல் சாதனை பண்ணி பல்வே பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்குமா புஷ்பக் அப்படின்னு தெரியல. பட் நல்ல வேளையாக கமல் சார் ஆர்கியூ பண்ணது நல்லதா போச்சு.